ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமல சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயாவோட பைக்கில். ரெக்க கட்டி பறக்குதடி அண்ணாமல சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறி கோடி ஐயாவோட பைக்கில். தோள கட்டி பூடிக்கையிலே என்ன சுகம் கண்ணம்மா, இந்த சுகம் எதில் இருக்கு, இன்னும் கொஞ்சம் போவோமா? அடடா பழகி கிடந்த பழைய நினப்புல
ரெக்க கட்டி பறக்குதையா அண்ணாமல சைக்கிள், ஆசைப்பட்டு ஏறிக்கிட்டேன் ஐயாவோட பைக்கில்.
அன்புறவுகளுக்கு வணக்கம். தாயகத்திலிருந்து Pulen Thiran. அமுதான தமிழே நீ வாழி, என் ஆவியில் கலந்து நாவினிலே தவழும் அமுதான தமிழே நீ வாழி. சென்ற வாரம் இந்த குடும்பத்துக்கு கல்வி வசதிக்கான ஒரு வீடியோ நாங்கள் பதிவேற்றிருந்தோம். அவங்களுக்கான அந்த உதவி கிடைச்சிருக்கு, ஒரு சைக்கிளும் ஒரு தொகை பணமும் கிடைச்சிருக்கு. அதை கொடுப்பதற்காக தான் நாங்கள் இந்த பிரதேசத்துக்கு இன்றைக்கு வந்திருக்கிறோம். இது மட்டக்களப்பு மாவட்டம். இது இந்த பக்கத்தில் இருக்கிற இந்த அண்ணா தான் எங்களோட பிரதேசத்திலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் இந்த இடம். இந்த சைக்கிளை பின்னால வச்சு பிடிச்சிருந்தவர் அந்த அண்ணா தான். அவரை நானும் தான் இங்கே இதை கொண்டு வந்தேன். இவ்வளவு சிரமப்பட்டு நாங்கள் இந்த பணியை எதுக்கு பண்றோம்னு சொன்னா, கல்விதான் எமது சமூகத்துல மிகவும் முக்கியமானது. இன்றைக்கு வஞ்சகமான முறையில வீழ்த்தப்பட்டு சின்னாபின்னமாக போயிருக்கிற எமது தமிழ் இனம் வீறு கொண்டு எழுவதற்கு கல்விதான் ஒரு ஆயுதம். இன்றைக்கு கிராமப்புறங்கள்ல இந்த கல்வியை தொடர முடியாத நிலையில வறுமையில எவ்வளவு மாணவர்கள் பாடசாலையை இடைவிலகிற நிலையில் இருக்கிறாங்க. அவங்களை இனங்கண்டு அவங்களுக்கான உதவிகளை தான் நாங்க எமது இன்ப ஊர்தி யூடியூப் சேனல் சார்பாக செய்து வருகின்றோம். இப்ப எமது புதுசா பார்க்குற எமது உறவுகள் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களையும் இதுல எழுதுங்க. அப்பதான் எமக்கு இந்த பணியை கொண்டு முன்னெடுத்து செல்வதற்கான ஒரு உந்து சக்தியாகவும் பலமாகவும் இது அமையும். அன்னச்சத்திரம் ஆயிரம் வைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னர் உள்ள தரமங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒளிர நிறுத்தல், அன்னையாயினும் புண்ணியங்கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்து அறிவித்தல் என்ற அமரகவி பாரதியினுடைய வைர வரிகளை நாம் சிரமேற்கொண்டுதான் இந்த பணியை நாங்க இன்னைக்கு ஒரு தியாகத்தோட தான் இந்த பணியை நாங்க இன்னைக்கு மேற்கொள்றோம். நாம் எவ்வளவோ பெரிய ஆலயம் அமைத்தல், அன்னை சித்திரங்கள் அமைத்தல், அதை விடையெல்லாம் மிக கோடி புண்ணியம் ஒரு படிக்க ஆசைப்படுற, படிக்க வசதி இல்லாத ஒரு ஏழை குழந்தைக்கு படிப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான உதவியை நாம் செய்யறதுதான் மிகப்பெரிய தர்மம். இன்றைக்கு கனடாவில் வசிக்கின்ற நாம் தமிழர் சமூக சேவை ஒன்றியத்தின் அயலக உறவுகள் இணைப்பாளர் சின்ன தம்பி குணசீலன் அந்த அண்ணாதான் எங்களோட இணங்கி பல சமூக நற்பணிகளை பண்றாரு. அவர்தான் இந்த உதவியையும் எங்களுக்கு பண்ணியிருந்தாரு. அதை கொடுக்கத்தான் நாங்கள் இன்றைக்கு வந்திருக்கோம். அவரை போல இன்றைக்கு புலம்பெயர் தேசத்துல வாழ்ற உறவுகள் எமக்கு கை கொடுத்து இந்த பணியை மேலும் சிறப்பாக நாம கொண்டு செய்வதற்கு எமக்கு எல்லா வகையிலையும் ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று நாம் பணிவாக வேண்டிக் கொள்கிறோம்.
ஆ வாங்க.
ம்.
அந்த உங்களுக்கு இந்த அண்ணா உங்களுக்கு ஒரு சைக்கிள் நீங்கள் இந்த போன வீடியோவில் கேட்டிருந்தீங்க. இப்போ வீடியோ எடுத்து நாங்கள் இப்போ கிட்டத்தட்ட ஒரு கிழமை இருக்குமே, போன கிழமை வந்து சொன்னேன் நாங்கள் உங்களுக்கு இப்போ படிக்கணும்னு சொன்னீங்க, நடந்து போகிற ரெண்டு கிலோமீட்டர்னு சொல்லி எல்லாம் செஞ்சு தர சொல்லி உங்களுக்கு காசு அனுப்பியிருக்காங்க.
ஓ. ஓ. ம். ம். ம்.
நாங்கள் அப்போ அது முதல் கட்டமாக உங்களுக்கு இந்த சைக்கிளை கொண்டு வந்து தந்திருக்கோம்.
ம். ம்.
நீங்கள் நான் எதிர்பார்த்தங்களா நாங்கள் இப்படி அன்றைக்கு வந்து வீடியோ எடுத்து நாங்கள் இப்படி இதெல்லாம் செய்வோம் வந்து ஆ எதிர்பார்க்கல இப்படி செய்வோம் டக்கு இப்படி டக்குன்னு உதவி கிடைக்கும் நீங்கள் நினைக்கலண்ணே?
ம். இல்லை. ஓ.
இல்லை, இப்போ இப்போ இன்றைக்கு உங்களை நம்மளையும் விட கஷ்டப்பட்டு ஆக்கள் இருக்காங்க நிறைய பேர்.
ம்.
இப்போ அப்படி இருக்கக்குள்ள உங்களுக்கு முதல்ல என்னென்னு சொன்னால் அந்த படிக்கிறதுக்காக தான் நாங்கள் உதவி பண்ணணும் உங்களுக்கு.
ஓ. ம்.
அந்த இப்போ நீங்கள் ஓஎல் படிக்கிறீங்க, இன்னும் எத்தனை மாதம் இருக்குது?
ம். ஜனவரி எழுதுறேன்.
ஜனவரி எழுதுறது.
ஓ.
ஆ இப்போ எட்டாம் ஒன்பதாம் மாதம், ஒன்பதுண்டா இன்னொரு மூணு நாலு மாதம் இருக்கேனே.
ஓ. ஓ. ம்.
அடுத்த நம்பரைக்குள்ள உங்களுக்கு செய்வோம். அதை நாங்கள் என்னென்னு சொல்லல, அதை செய்ய வாங்க. சந்தோஷமா உங்களுக்கு? ஆ ஆ நீங்கள் ஓடுவீங்களா சைக்கிள்? ஓடுவீங்களா?
ம்.
கதைங்க நீங்களும் வாங்க. எப்படி இருந்தது சைக்கிள்?
சப் சைக்கிள் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ம்.
அப்போ இனி உங்களுக்கு சந்தோஷம்.
ஓ, சந்தோஷம்.
இப்போ இனி ஸ்கூலுக்கு நடந்தெல்லாம் நீ போக தேவையில்லை.
ஓ.
இப்போ காலையில் ஆறு ஆறு மணிக்கு வரும் நீங்கள்.
ஓ.
ஆ
ஆறு மணிக்கு போனால் அங்கே ஏழரை அப்போ போய் சேர்றேன்.
ஆ ஸ்கூலுக்கு போய் சேருன்னு.
ஓ.
ஆ இனி வேலைக்கு போகலாம்.
ஓ.
நானும் இல்லை கொஞ்சம் சரி. இன்றைக்கு அப்போ உங்களோட ஒரு ஆசை உண்டு இன்றைக்கு நிறைவேறுது.
ஓ.
என்னென்னு சொன்னால் இத்தனை வருஷமாக நீங்கள் இன்றைக்கு நடந்தான் நீங்கள் போகணும்.
ம். ஓ. ஓ.
ஆ இன்றைக்கு நீ இதை பண்ணி போ.
ஓ.
மற்றது இப்போ எல்லாம் கிடைச்சிட்டு இனி படிக்கணும் நீங்க பிள்ளைகளை. ஏன்னா நீங்க தாய் தான் எல்லாத்தையும் ஊக்கப்படுத்தணும். இன்றைக்கு உங்களோட எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துட்டு இந்த இதுல பத்தாயிரம் ரூபாய் காசு இருக்கு. இதை உங்களுக்கு கொடுத்து உதவினவர் சின்ன தம்பி குணசீலன், அந்த அண்ணா கனடாவில் இருக்காங்க. அவங்க தான் அந்த சைக்கிளையும் உங்களுக்கு வாங்கி கொடுக்க சொல்லி எங்களுக்கு பணம் அனுப்பியிருந்தவங்க. சரி, அதோட இதையும் வச்சுக்கொள்ளுங்க, இந்த காசையும் வச்சுக்கொள்ளுங்க. மற்றது நீங்க நினைக்க கூட அங்கிருந்து அவங்க காசு அனுப்புறாங்கன்னு சொன்னா ஏதோ காசு அங்கிருந்து மரத்துல இருந்து அவங்க ஆஞ்சி அனுப்பல, அவங்களும் கஷ்டப்பட்டு தான் அனுப்புறாங்க. அவங்க சிந்தின வேர்வை துளியை தான் இன்றைக்கு உங்களுக்கு அனுப்பியிருக்காங்க. அதை தான் நாங்க சைக்கிளாகவும் பணமாகவும் தந்திருக்கோம். நீங்க இதை வச்சு குழந்தைகளை படிப்பிக்கணும். நம்மளோட கஷ்டங்களை எல்லாம் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லி அதை படிப்பிச்சு ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வரதை நீங்க பார்க்கணும். ஏன்னு சொன்னா இதை பயன்படுத்தணும். இன்றைக்கு இதை விட மிகவும் கஷ்டப்பட்டார்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இப்போ அவங்களெல்லாம் தாண்டி நாங்க உதவி பண்ணது தம்பிர படிப்புக்காக தான். கண்டிப்பா இதை நீங்க செஞ்சாதான் நீங்க அவங்களுக்கு செலுத்துற ஒரு பிரதி உபகாரமாக இதைத்தான் நாங்க பார்க்கிறோம்.
செஞ்ச அண்ணாவுக்கு ரொம்ப நன்றி. இப்படி சைக்கிள் இல்லாமல் ஸ்கூலுக்கு நடந்து தான் போகிறோம் நாங்கள் ரெண்டு கிலோமீட்டர் தூரம். இப்படி சைக்கிள் வரும்னு நாங்கள் எதிர்பார்க்கல. அந்த அண்ணாவுக்கு நன்றி, நன்றி சொல்கிறோம். இப்படி தான் படிக்க கொஞ்சம் கஷ்டம். இப்போ கிளாஸ் அதுகளுக்கெல்லாம் போகிறதுக்கு சைக்கிள் இல்லை. இந்த அண்ணா சைக்கிள் வேண்டி தந்திருக்காரு. அவர் இப்போ தெரியாத ஆள், இவ்வளோ தூரம் இருந்து உதவி செய்கிறாரு. அவருக்கு நன்றி தான் சொல்லணும். அவருக்கு நன்றி தான். ம் ம்
அவருக்கு நன்றி சொல்லுங்க. அடுத்து இந்த இந்த சைக்கிளை நாங்கள் வாங்கிட்டு இப்போ உங்களோட இவிடத்தை கொண்டு வரதுக்கு வைக்கிளில் வச்சு தான் அந்த அண்ணாவும் பிடிச்சி தான் வந்தவர்.
ம் ம்
அப்போ சரியாக ஐம்பது கிலோமீட்டர் நாங்கள் இருக்கிற இடத்துல இருந்து உங்களோட இடம் அவ்வளோ தூரத்துக்கு கிட்டத்தட்ட வேகமாக நாங்கள் சைக்கிளை கொண்டு வரையுமே இல்லை, அது காற்றுல இது பண்ணுது. அப்போ மெது மெதுவாக தான் ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே பிடிச்சிக்க எங்களுக்கு.
ம்
அப்படியான ஒரு சூழ்நிலை என்னத்துக்காக இதெல்லாம் நாங்கள் செஞ்சோன்னு சொன்னால் நீங்கள் படிக்கணும்னு சொல்லி. இந்த படிப்பு தான் மிக முக்கியமானது.
ம்
இப்போ இன்றைக்கு ஏழைகளுக்கு செல்வம் கல்வி.
பணக்காரர்களுக்கு அணிகலன், வீட்டுக்கு வெளிச்சம், நாட்டுக்கு நன்மை.
ம். ம்.
இதுதான் கல்வியில சிறப்பு. இப்போ அந்த கல்வியை இன்றைக்கி நீங்கள் ஒரு வறுமையான ஒரு நிலையில் இருக்கக்குள்ள உங்களுக்கு அந்த உணர்வுகள் தெரியும். இன்றைக்கு பணம் இல்லாதால நாம படுற திண்டாட்டங்கள் எல்லாம். அப்போ இதையெல்லாம் நம்ம நிவர்த்தி பண்ணணும்னா நாம் நிறைய படிக்கணும்.
ம்.
இப்போ இன்றைக்கு உங்களுக்கு படிக்கிறதுக்கு சைக்கிள் இல்லை, இனி இந்த வீட்டு பிரச்சனை, இனி அந்த பாஸ் பேப்பர் புக்கெல்லாம் கேட்டீங்க, எல்லாத்தையும் நாங்கள் உங்களுக்கு செஞ்சிடுவோம்.
ம்.
இன்றைக்கு முதற்கட்டமாக இதை கொண்டு இன்றைக்கு தந்துக்கோங்க உங்களுக்கு சைக்கிளை. ஒரு ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று இன்றைக்கு உங்களுக்கு தீர்ந்துருக்கு. இல்லாட்டி காலையில் ஆறரைக்கு எழும்பி நீங்கள் போகணும் ஸ்கூலுக்கு, ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகணும்.
ம்.
இனி அந்த பிரச்சனை கூட சோல்வ் ஆயிட்டு.
ம். ம்.
அப்போ இனி கிடுகையை நாங்கள் கட்டி தந்தோம்னு சொன்னால் இனி நீங்கள் என்ன செய்யணும்னா மூணு நாலு மாதிரிக்கு படிக்கணும்.
ம்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க
ம்.
காசு வாங்குறண்டாலே கடனாக தான் யாராவது தருவாங்க. அப்படி இருக்கும்போது பிள்ளைகளுக்கு எங்கேயோ இருந்த அந்த அண்ணா, நாங்கள் யாருன்ட்டும் கூட தெரியாத அவருக்கு, எங்கேயோ இவ்வளவு தூரத்திலிருந்து எங்களோட பிள்ளைகளுக்கு சைக்கிள் வாங்கி பிள்ளைகள படிப்புக்காகத்தான் அவங்க படிப்பாங்கன்ட்டு நானும் நம்புகிறேன் அண்ணா. வீட்டு நிலைமை வீட்டு கஷ்டமெல்லாம் அவங்களுக்கு தெரியும். படிப்பாங்கண்டு படிப்புன்றது பிள்ளைகள திறமையில தான் இருக்கு. படிப்பாங்கன்ட்டு நானும் நம்புகிறேன் அவங்கள. இந்த உதவியை செய் செஞ்சதுக்கு அண்ணா, நீங்கள் எங்கே இருந்தால் என்ன சொல்கிறேன்ட்டு எனக்கு தெரியாமல் இருக்குது. ரொம்ப நன்றி அண்ணா. நீங்கள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். இந்த உதவியை செஞ்சதுக்கு பிள்ளைகளுக்காக. வேறு என்ன சொல்கிறேன்ட்டு எனக்கு தெரியல. ரொம்ப சந்தோஷம். அவங்க சந்தோஷமாக சைக்கிள் இல்லாமல் இருந்தவங்க சந்தோஷமாக போய் வருவாங்க ஸ்கூலுக்கு சைக்கிளில்.
ஐயா எங்கன்னு தெரியாத தூரத்தில் இருக்காங்க அவங்க. எவ்வளோ அந்த அந்த கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு அவங்க இது என்ன இது செய்யணும், உதவி செய்யணுன்றதுக்காக, எங்களுக்காக நான் படித்து முன்னேறணுன்றதுக்காக அவங்க உதவி செஞ்சுருக்காங்க. அதைப்படி நாங்கள் அவங்களுக்கும் பெருமை பெற்று கொடுப்போம். அதைப்படி நானும் இப்படி படித்து இப்படி கஷ்டப்பட்ட ஏழை மக்களுக்கு நானும் இப்படி செஞ்சு கொடுப்பேன் என்று சொல்கிறேன் நான்.
ஆயுதம் கல்வி.
ஓ, நம்ம கல்வி தான்.
ஆ அந்த கல்வியை நம்ம வாழ்க்கையில் சரியா இது பண்ணி நம்மளோட இப்போ உங்களுக்கு ஒரு தங்கச்சி ஒன்று இருக்கு, தம்பி ஒன்று இருக்கு, இப்போ அவங்களுக்கு நீங்கள் வழிகாட்டியாக இருக்கணும்.
ஓ. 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 ஓ, வழிகாட்டியாக இருக்குது.
ஆ இருந்து ஒரு ஒரு கடமை இருக்குது உனக்கும்.
ஓ.
இப்போ அம்மாவும் தான் இது பண்ணலை, அப்போ நீங்கள் தான் படிச்சு நீங்கள் தான் மூத்த பிள்ளை இப்போ.
ம். ம். ஓ, நான் தான் படித்து இப்படித்தான் அந்த கஷ்டத்தெல்லாம் நானே இல்லாமல் அனுப்பேன். ம்.
ஆ ஆ அப்போ இனி எல்லாம் நீங்கள் செய்யலாம்.
ம். ஓ.